நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்குயிரான கண்மணி நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நபிமார்கள், ரசூலுமார்கள், குத்துபுமார்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய சந்ததிகள் அனைவர்கள் மீதும், நம்முடைய முன்னால் சென்ற பின்னால் வரக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தை கியாமத்து நாள் வரை நிரந்தரமாக்கி தந்து நீண்ட நெடிய காலங்கள் அவனை வணங்கக்கூடிய பாக்கியத்தோடு செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வாழக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாகுவது விட்டும், கடன்களில் இருந்தும், வட்டிகளில் இருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், அதனுடைய துன்பங்களிலிருந்தும் நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய மரணத்தை நம்முடைய சொந்த ஊரிலேயே, நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாளிலேயே நிகழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் நம்முடைய அடக்கஸ்தலம் நம்முடைய சொந்த ஊரிலேயே இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருளிய செல்வங்களிலேயே மிகப்பெரிய செல்வம் இறையச்சம் என்ற ஒரு பெரிய செல்வம். இறையச்சம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்லது.
அது சாதாரணமாக பேசிவிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல இறையச்சம் என்பது. அதை தான் அரபியில் அல்லாஹு தஆலா சொல்லுவான், தக்வா. நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சி வாழிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலுமே இதை வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஊசிக்கும் யா இபாதல்லாஹ், ஊசிக்கும் பித்தக்வல்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் தக்வா என்பது, இறையச்சம் என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், நமக்கு கிடைத்த பலம் அதுதான். உலகத்திலேயே நம்மளை விட பலசாலிகள் யாரும் இல்லை. காரணம், நம்மிடத்தில் தக்வா இருந்தால். உலகத்திலே நம்மளை விட பலசாலிகள் யாருமே கிடையாது, யாருமே இருக்க முடியாது தக்வா இருந்தால். பத்தாண்டு காலங்களில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்புக்குரிய மனிதர்களாக அந்த சஹாபாக்களை மாற்றி அமைத்தார்கள். யோசித்து பாருங்கள், தக்வா உடையவர்களாக மாற்றி அமைத்தார்கள். அன்றைய நாட்டுடைய மிக அன்றைய காலத்தில் வல்லரசுகள், கைசர் கிஸ்ரா போன்ற வல்லரசுகள் கூட அரபு நாட்டை கைப்பற்ற வேண்டும், அவர்களை தனக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. ஏனென்றால் அவர்களை அடக்க முடியாது, அரபு நாட்டுக்காரவர்களை அடக்க முடியாது, நம்மளால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது என்று அவர்கள் விளங்கி வச்சிருந்தாங்க. ஏனால் அவர்கள் அப்படிப்பட்ட குணாதிசயம் பிடித்தவர்கள். ஒரே ஒரு ஆடு ஒரே ஒரு ஆடு தன்னுடைய தோட்டத்தில் மேய்ந்ததற்காக வேண்டி நூறு வருடங்களுக்கு மேலாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள், தலைமுறை தலைமுறையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள். அவனுடைய மரண சாசனம் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்மளுடைய மரண சாசனம் என்ன எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையா இருந்தா அப்ப சேர்ந்துக்க, சேர்ந்து வாழு, ஒத்துமையா வாழுங்க, என்னுடைய சொத்து இங்க இருக்குது, இங்க இருக்குது என்னுடைய சொத்து, ஆளுக்கு பாதியா நீங்க பிரிச்சுக்கிறீங்க, அப்படித்தான் நம்மளுடைய மரண சாசனங்கள் இருக்கும். ஆனால் அன்றைய காலத்தில் அரபு தேசத்தில் வாழ்ந்த மக்களுடைய மரண சாசனம் எப்படி இருக்கும்னா, இவன் நமக்கு எதிரி, இவன் நமக்கு எதிரி, இவனோடு சண்டை புரிய வேண்டும். மகன்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு பிறகு நீ தான் சண்டை, அவனோடு சண்டை பிடித்துக் கொள்ள வேண்டும், சண்டை செய்ய வேண்டும், அவனை ஜெயிக்க வேண்டும் என்று மரண சாசனம் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் மோசமான நடைமுறையை பின்பற்றிக் கொண்டிருந்தவர்கள். அப்படிப்பட்ட இருந்தவர்களை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள் தக்வாவுடையவர்களாக. அந்த தக்வாவுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்று அவர்களை உலகம் போற்றும் அளவிற்கு இன்றும் பேசப்படுகிறார்கள், என்றும் பேசப்படுகிறார்கள். நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் அவர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இறையச்சத்துடைய வெளிப்பாடுதான் அது என்பதை நம்மால் புரிய முடிகிறது. சஹாபாக்களில் இருந்தது அதுதான் இறையச்சத்துடைய மிகப்பெரிய வெளிப்பாடு. அது எவ்வளவு பெரிய இறை சிந்தனை அவர்களுக்கு இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்திருப்பான். இறையச்சம் என்பது சாதாரணமான விஷயம் அல்லங்க. எவ்வளவு பெரிய அணுகுண்டையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றல் இறையச்சத்துக்கு உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கடைசி காலகட்டத்தில் உலகம் உலகத்தில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இப்ப ஆரம்பிச்சிருச்சு, இப்ப ஆரம்பிச்சிருச்சு, இப்படியே போயிட்டே தான் இருக்கு. இது முடியாது, இன்றைக்கு முடியாது. இது இன்றைக்கு முடியாது, இது இது முடிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு குட்டி நாடு, ஒரு குட்டி நாடு கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் தான் அந்த நாட்டிலே இருக்கிறாங்க. அதாவது மூணு கோடி ரொம்ப கம்மியான நபர்கள், மூணு கோடி பேர் தான் அவர்கள் இருக்கிறார்கள் இஸ்ரேல்ல. அந்த நாட்டை பாதுகாப்பதற்கு எத்தனை நாடுகள், வளர்ந்த நாடுகள் சுற்றி நிற்கிறது தெரியுமா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஏன் தெரியுமா? இவர்கள் இந்த யூதர்கள் இருக்கிறார்களே, ஷைத்தானை எப்படி அல்லாஹ் தஆலா அதுவும் முபீன், பகிரங்கமான அவர் விரோதி, மனித குலத்தின் விரோதி என்று சொல்லுகிறானோ சொல்லியிருக்கிறானோ, அது மாதிரி மனித குலத்துடைய எதிரிகள் யூதர்கள். அவர்கள் கடைசி காலம் வரை இருக்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இது அட முன்னூறு ஏவுகணையை ஈரான் அனுப்புகிறது. முன்னூறு ஏவுகணையை சில பேர் சொல்றாங்க அடிக்க தொண்ணூறு சதவீதம் அடிச்சு முடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. உண்மையா பொய்யா? ஈரான் சொல்லுது இல்ல எல்லாமே போய் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுல இறந்து போனவருடைய கணக்கு வழக்கை யாரும் காட்டல. அடே அதாவது பலஸ்தீன அடிக்கிறான், யுத்த நிலத்தை ஆயிரக்கணக்கான மக்களை அடித்தான் அப்படின்னா யாரும் வாய் திறக்கல. இஸ்ரேல இறந்து போன மக்கள் இறந்து போன பிறகு வாய் திறக்கிறான் அத்தனை பேரும். ஏன்? அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, இந்த தொண்ணூறு சதவீதம் ஏவுகணைகளை எப்படி அவர்கள் முறியடித்தார்கள் என்று சொன்னால், இஸ்ரேல் மட்டும் இதில் தலையிடல, பிரான்ஸ் தலையிட்டது, ஆஸ்திரேலியா தலையிட்டது, இங்கிலாந்து லண்டன் தலையிட்டது. அந்தந்த நாடுகளில் இருந்து அவரவர்கள் தன்னுடைய சக்திக்கு அப்பால சக்தியை பயன்படுத்தி தன்னுடைய திறமையை பயன்படுத்தி என்ன அதை அதை முறியடித்தார்கள் என்பதாக செய்திகள் நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு குட்டி நாடை காப்பாற்றுவதற்கு இத்தனை நாடுகள் வந்து முயற்சி செய்கிறது என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஏன் தெரியுமா? இது ஏன் தெரியுமா? இவர்கள் மனித குலத்துடைய விரோதிகள் என்று உலகம் அறிய வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையும் அதுதான். இவர்கள் மனித குலத்துடைய எதிரிகள். இவர்கள் மனித குலத்திற்கு இவர்கள் என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் அதனுடைய முடிவு தீமையாகத்தான் இருக்கும். யூதர்களுடைய முடிவு தீமையாகத்தான் இருக்கும். யூதர்களுடைய முடிவு அது தீமையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே பட்டவர்த்தமாக தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், இவர்கள் அடிக்க முடியாமல் அல்ல, எல்லா வசதி வாய்ப்புகளையும் வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதே நேரத்தில் பலஸ்தீனை இவர்களால் பிடிக்கவும் முடியாது. அட உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளையும் அவன் வைத்திருக்கிறான் இஸ்ரேல். எல்லா அணு ஆயுதத்துடைய மொத்தத்தையும் வைத்திருக்கிறான் அவன். மிக பயங்கரமான அணு ஆயுதங்கள் அவன் வைத்திருக்கிறான். ஆனால் பலஸ்தீனை முறியடிக்க முடியுமானா முடியாது. இதுதான் தக்வாவுடைய வெளிப்பாடு. தக்வா பலஸ்தீன் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தக்வாவுடைய வெளிப்பாடு அல்லாஹு தஆலா இன்றும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். காரணம், தக்வா ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால், இறையச்சம் வந்துவிட்டால், எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆயுதம் இருந்தாலும் நிச்சயம் வெற்றி கொள்ள முடியும். சில அதாவது கொஞ்சம் அதாவது சேதங்கள் ஏற்படும், பாதிப்புகள் ஏற்படும், ஆனால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் குர்ஆனும் ஹதீஸும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பாடமாக சொல்லி தருகிறார்கள். அதனால தான் தக்வா ரொம்ப முக்கியம் அல்லாஹ் சொல்றான். வலிபாசு தக்வா தாலிக கைர், தக்வா என்ற ஆடைதான் உங்களுக்கு மிக சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
ஏங்க இது வந்து ஆடையாக ஒப்பிடணும்? அல்லாஹ் தஆலா ஆடையோடு ஒப்பிட்டு சொல்வது ரெண்டு விஷயத்துல தான் சொல்லி தர்றான். ரெண்டு ரொம்ப முக்கியமானது. ஒன்று, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது உன்ன லிபாசுல்லக்கும் வான்தும் லிபாசுல்லஹுன்ன, கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார். அதே நேரத்தில் தக்வாவை சொல்லும் போது லிபாசு தக்வா தாலிக கைர் என்று சொல்கிறான். தக்வா என்ற ஆடையை நீங்கள் அணிந்துக் கொள்ளுங்கள், அதுதான் சிறந்தது என்று சொல்லித் தருகிறார். ஏன் ஆடையை சொல்லணும்? நிறைய விளக்கங்களை போடுவாங்க. அதுல ஒரு முக்கியமான விளக்கம் என்ன தெரியுமா? ஆடை தனக்கு என்ன, தன்னை தன்னா தன்னுடைய மானத்தை மறைத்துக் கொள்ளும், தன் மானத்தை பிறரிடத்துல காட்டாது. இப்ப நான் ஆடை உடுத்திருக்கேன், என் மானத்தை மறைத்துக் கொள்ளும், என்னுடைய மானத்தை அது பார்க்கும். அப்படித்தானே? என்னுடைய ஆடை என் மானத்தை பார்க்கும், ஆனால் என் மானத்தை மற்றவர்கள் பார்க்கும்படியாக அது ஆக்காது. அப்ப தன்னுடைய தனக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் நீ யோசிக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நீ போய் மூக்கை நுழைப்பது அது தவறு. கணவன் மனைவிக்குடைய சண்டையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வேற ஒருத்தவங்க மூக்கை நுழைப்பது அது தவறு. அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இருக்கு, கொஞ்சம் பேசி விடுங்க. நான் பேசுறதே கிடையாது. ஏன்னா அவங்க அடிச்சுக்குவாங்க, நான் சேர்ந்துக்குருவாங்க. மூணாவதா நம்ம போய் சேர்ந்து வைங்களேன், நம்ம தான் எதிரியா போயிடுவோம். அவங்க நான் பகல் இன்னைக்கு சேர்ந்து இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குருவாங்க. பேச போனோம் பகையாக அங்க போய்விடுவாங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் தக்வா என்ற ஆடையை அல்லாஹ் அணிய சொல்கிறார் என்று சொன்னார். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு எது தேவையோ அதோடு நீ முடித்துக்கோ. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நீ மூக்கை நுழைக்க வேண்டாம், அடுத்தவருடைய விஷயத்தை நீ பார்க்க வேண்டாம். இதுதான் தக்வாவுடைய உச்சகட்டமான விஷயம். இதை ஒவ்வொரு மனிதனும் பின்பற்றுவானேயானால் அதுதான் அவனுக்கு சிறந்தது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி தருகிறான். தக்வா சாதாரணமான விஷயம் அல்ல அது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளைக்கு வரக்கூடிய நாளைக்கு வரக்கூடிய அந்த மறுமை நாளைக்காக வேண்டி என்ன நீங்கள் என்ன செய்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருவார்கள்.
எத்தகுல்லாஹ், அதாவது அமர மினல்லாஹி இபாதிஹி ஐ யத்தகுல்லாஹ ஃபீ குல்லி அஹ்வாலிஹிம், எல்லா நிலைமையிலேயுமே அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். எல்லா நிலையிலேயுமே நீ எப்படி இருந்தாலும், எந்த உயரத்தில் இருந்தாலும், எந்த தாழ்மையில் இருந்தாலும், வசதி படைத்தவன் மட்டும்தான் தக்வாவை அல்லாஹ் அஞ்சி வாழ வேண்டும் என்பது கிடையாது. இல்லாதவன், பரம ஏழையும், பிச்சை எடுக்கக்கூடியவனும், சொந்த வீடு இல்லாதவனும், பிளாட்பாரத்தில் தூங்கக்கூடியவனாக இருந்தாலும், எந்த மணி எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், அவன் எவ்வளவு உச்சத்தில் வாழ்ந்தாலும் அல்லது எவ்வளவு தாழ்ந்து வாழ்ந்தாலும் அவன் தக்வாவை பின்பற்ற வேண்டும் என்பதை பெருமானார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகிறார். நாளைக்கு அது சம்பந்தமான எல்லா நிலையை பற்றி உனக்கு கேள்வி கணக்கு உண்டு, மறுமை நாளை நீ சிந்தித்து வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். அதாவது ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி இருந்தார். இது நீண்ட சரித்திரம், இது நீண்ட சரித்திரம். இவங்களை பலித்திருக்க வேண்டும் என்பதற்காக எதிரிகள் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு போர்க்களத்துல தன்னுடைய தந்தையை கொன்றுட்டாங்க, ஒரு தரம் ஒரு காபிரை கொன்றுட்டாங்க. அந்த கொல்லப்பட்டவனுடைய பிள்ளைகள் இவரை கைது செய்து வச்சிருக்கிறாங்க, கைதியாக பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு தூக்கு மேடையில ஏத்த போறாங்க. இன்று நடக்கிறது என்ன விஷயம்? அவர்கள் கைதியாக ஒரு இடத்துல இருக்கிறாங்க, வீட்டுல ஒரு அறையில பூட்டப்பட்டு இருக்கிறது. இவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கிற அரபிகள் வந்து அந்த விஷயத்துல கவனம், சாப்பாடு கொடுக்காம இருக்க மாட்டாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. நல்ல பழங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஹதீஸ்ல வருகிறது, அந்த பழங்கள் வந்து அல்லாஹ் புறத்திலிருந்து இறக்கப்பட்டது என்பது சொல்லப்படுகிறது. ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்ப பழங்கள் கையில வச்சிருக்கிறாங்க. அந்த டோர் ஓபனா இருந்திருக்கு. யாரு கைது செய்து வைத்திருக்கிறானோ அவனுடைய ஆண் குழந்தை வாரிசு, அவனுடைய வாரிசு அப்படியே நகண்டு நம்ம தவண்டு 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 ஹுபைப் ரலியல்லாஹு தஆலாவுடைய அறைக்குள்ள போயிருச்சு, அறைக்குள்ள போயிருச்சு. அந்த பிள்ளைய தூக்கி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா மடியில வச்சிருக்கிறாங்க. கையில கத்தி, ஒரு கையில பழம் இருக்கிறது, மடியில குழந்தை இருக்கிறது. இதை அந்த வீட்டுடைய அடிமை பெண் பார்க்கிறார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்மளா இருந்தா அட உசுர் எப்பவாத போதான் போகுது, என்னுடைய சந்ததியே இல்லாம ஆக்கிப்படுவோம் என்று நினைப்போமா இல்லையா? ஆனால் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்மணி அப்படியே அந்த அடிமை பெண் பயப்படுகிறார், பயப்படுகிறார். பயப்படும் போது சொன்னால் சொன்னார்கள் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஓ பெண்ணே, நான் இந்த குழந்தையை அறுத்து விடுவேன், கொலை செய்து விடுவேன் என்று நீ பயப்படுகிறாயா? பயப்படாதே. இந்த பெண்ணுடைய, இந்த பிள்ளையுடைய தந்தை எனக்கு எதிரி, ஆனால் இந்த பச்சிளம் குழந்தை என்ன செய்ய முடியும்? யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு இஸ்ரேல் செய்யக்கூடிய அநியாயங்கள் மிகப்பெரிய அநியாயம். அந்த பலஸ்தீனுடைய குழந்தைகளை கொள்கிறது. போருடைய போருடைய முக்கியமான அம்சமே குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்ற அஜெண்டா இருக்கிறது. அது ஐநா சபையும் எடுத்து சொல்கிறது. ஐநா சபை இதனால் மிகப்பெரிய ஒரு தீவிரவாத, அதாவது மோசமான ஒரு ஆட்சி என்பது, மோசமான ஒரு போர் என்பதையும் சொல்லுகிறது. இருந்தாலும் குழந்தைகளைத்தான் அதிகமாக கொண்டிருக்கிறார்கள். யூதர்களுடைய விஷயமே எப்படித்தான், சந்ததிகளை அழிக்க வேண்டும். ஃபிரௌன் அப்படித்தான் என்ன செஞ்சான்? ஃபிரௌன் என்ன செஞ்சான்? உன் ஆட்சி போக போகுது, உன்னுடைய ஆட்சி போக போகுது என்று சொன்ன உடனே அந்த ஒரு வருடம் பிறந்த ஆண் குழந்தைகள் அத்தனை பேரையும் அழித்தான் அல்லவா? ஏன்னா சந்ததிகளே இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் யூதர்கள். ஆனா அல்லாஹ் தஆலா அதை முறியடித்து காட்டுவான். அவங்களுக்கும் அது தெரியும், நாம் இருப்பது அநியாயத்தின் பக்கம் இருக்கிறோம் என்பதும் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹு தஆலாவுடைய வேலை அவர்கள் கடைசி காலம் வரை இருக்க வேண்டும். அவர்கள்தான் மனித குலத்துடைய எதிரிகள், அதை உலகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து வைத்திருப்பான். இப்ப ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, ஓ பெண்ணே, நான் இந்த குழந்தையை நான் சாகடிப்பேன் என்று நீ நினைத்து விடாதே. ஏன் தெரியுமா? எங்கள் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், குழந்தைகளையும் பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது. போர்க்களம் வந்துவிட்டால் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது, அவர்களை பாதுகாப்பது உங்களுடைய கடமை என்று சொல்லி தந்தார்கள். அதை நான் சரியாக செய்வேன், அப்படிப்பட்ட கல்வி எனக்கு ஊட்டப்பட்டுள்ளது என்று ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள் என்று சொன்னார். இதுதாங்க தக்வா என்பது, இதுதான் இறையச்சம் என்பது. இதை வளர்த்து எல்லா நிலைகளிலேயுமே எல்லா விஷயத்திலையும் நாம் தக்வாவை, இறையச்சத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். கணவன் மனைவியாக வாழ்கிறோமா, அதிலையும் தக்வா இருக்க வேண்டும். சாப்பிடுகிறோமா, ஹலால் ஹராமை சரியாக பேண வேண்டும், அதிலையும் தக்வாவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களோடு பழகிறோமா, அதிலையும் தக்வாவை வாழ்ந்து நம்முடைய செயல்பாடுகள் நாம் என்ன செய்கிறோம், அல்லாஹ் தஆலா அதைத்தானே சொல்றான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத்.
நாளை மறுமை நாளுக்காக நீ என்ன சேகரித்து வச்சிருக்கிற என்பதை நீ யோசித்து பார் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதுதான் தக்வாவுடைய உச்சகட்டம். தக்வா என்றால் என்ன? மறுமையை சிந்தித்து வாழ்வதற்கு பெயர்தான் தக்வாவுடைய உச்சகட்டம். எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்பதுதான் தக்வாவுடைய உச்சகட்டமான விஷயம். அதைத்தான் இங்கே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆணித்தனமாக நமக்கு சொல்லித் தருகிறான். இஸ்லாமியர்களே, இன்னைக்கு அது இல்லாம இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறனால தான் அதிகமான தவறுகளுக்கு நாம் ஆளாகிறோம். நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு அதிகமான தவறுகளுக்கு ஆளாகிறார்கள். அதிகமான பாவ செயல்களில் இன்னைக்கு ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதாவது ஸ்கூல்ல ஒரு அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வருது, சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும். அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு என்ன தெரியுமா? கஞ்சா கஞ்சா அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய இடமாக இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் மாறி இருக்கிறது. பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு யோசனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஆகி போய்விட்டது. இஸ்லாமிய இஸ்லாமிய பள்ளிக்கூடம் என்று சொல்கிறார்கள், அங்கே ஹாஸ்டலோடு படிக்க வைக்கிறது கூட இன்னைக்கு யோசனையாக இருக்கிறது. ரைடு போனா கிலோ கணக்கில் இன்னைக்கு வந்து கஞ்சா பொட்டலங்கள் அங்கே எடுக்கப்படுகிறது. இளைஞர்களுடைய சிந்தனைகள் திசை மாறி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு. எவ்வளவு ஆபத்தான விஷயம் தெரியுமா? ஏனால் தக்வாவை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கல, தக்வாவுடைய அந்த இறையச்சத்துடைய அந்த சிந்தனையை நாம் ஊட்டி கொடுக்கல. ஏ அதாவது ஏழு வயசாயிட்டா தொழுகைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு பெற்றோருடைய கடமை. பத்து வயசாகிவிட்டால் அடித்து உங்களுடைய பிள்ளைகளை தொழுக வைக்க வேண்டும் என்ற கடமை. ஆனா இங்க என்ன தெரியுமா நடக்குது நம்ம ஊர்ல? நம் அதாவது இஸ்லாமிய ஊர்ல என்ன தெரியுமா நடக்குது? நம்ம ஊர்ல இல்ல, இஸ்லாமிய ஊர்கள் என்ன தெரியுமா? ரெண்டு வயசு மூணு வயசுல பிள்ளைய கூட்டிட்டு பள்ளியாசலுக்கு வருவாங்க. ரெண்டு வயசு மூணு வயசுல பிள்ளைகளை கூட்டிட்டு பள்ளியாசலுக்கு வருவாங்க. ஏன்னா கேட்டா என்ன சொல்லுவோம், பிள்ளைகளை வந்து பள்ளியாசலுக்கு கூப்பிட்டு வச்சு அப்படி பழக்கணுமா. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மோதினாருக்கு பக்கத்துல பிள்ளைய உட்கார வச்சு அவங்க அங்க போய் நிற்பாங்க. இப்படியா இஸ்லாம் சொல்லி தருகிறது? நம்ம சொல்லணும், ஏங்க சின்ன பிள்ளைய பின்னால தள்ளுங்க அப்படின்னா என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? பிள்ளைகள் இல்லாமல் பள்ளிவாசலுக்கு இருக்கக்கூடாது என்று அந்தந்த நாடுகள்ல எழுத வைக்கப்பட்டு இருக்கிறது சொல்லுவாங்க. அதை மூணு வயசுல பள்ளிவாசலை கூட்டி விட்டுட்டு வருவது பெரிய விஷயம் அல்ல. பத்து வயசுல உன் புள்ள பள்ளிவாசலுக்கு வரணும், அதுதான் மெயின் விஷயம், அதுதான் முக்கியமான விஷயம். பத்து வயசுல எங்க போவோம் பிள்ளை? வரமாட்டேங்கிறான் அஜரத்து, நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்க்கிறேன். ஸ்கூல் இருக்குது அஜரத்து, படிக்க போறான் ஜரத்து, விளையாட போறான் ஜரத்து, பள்ளியா பள்ளிக்கூடத்தில் பள்ளிய மதரசாக்கு ஏமா அனுப்பல, ஸ்கூல் விட்டு லேட்டா வர்றானா பள்ளி பாலத்துக்கு ஓடி போயிடுறான் ஜரத்து. என்ன இருக்கிறது இது? இதற்கு பையனை தக்குவாவா? மூணு வயசுல பிள்ளைய கூட்டிட்டு வந்து வருவதற்கு பையனை தக்குவா அல்ல. அது உன் வீட்டுல இருக்க மாட்டேங்குது, உன் கூட சேர்ந்து வருகிறதுக்கு தான் நீ கூட்டிட்டு வர்றீங்க. அதுக்கு ஒரு சப்பக்கட்டு காரணம். பத்து வயசுல உங்க பிள்ளைய பள்ளியாசல கொண்டு வாங்க, அது பேரு தக்குவா என்பது. அந்த பத்து வயசுல நல்ல பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க. முந்தா நாள் பன்னெண்டு மணி இருக்கும், பதினோரு மணி இருக்கும், எல்லாரும் தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. கிரவுண்டில் அந்த அது என்னது பைக்குடைய சவுண்டு எவ்வளவு பெரிய சவுண்டு தெரியுமா? ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், பதினொன்றரை மணி இருக்கும். என்னங்க அப்படி இருக்குது? ஏன் நம்ம பிள்ளைகளை பன்னெண்டு மணி வரை ஏன் தாய்மார்கள் நீங்கள் விட்டு வச்சிருக்கிறீங்க? எதற்காக வேண்டி விட்டு விட்டு வச்சிருக்கிறீங்க? ஒரு தாய் அல்லது ஒரு மனைவி இஷா தொழுகைக்கு பிறகு நீ வீட்டுக்கு வரவில்லையே என்று கேட்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்க வேண்டும். ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க நீங்க? கணவன் எத்தனை மணிக்கு வந்தாலும் அதை கண்டு கொள்வது அல்ல. பிள்ளைகள் இஷாத்தில் பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கு காசை கொடுத்து ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட போறது சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறேன். இவன் பன்னெண்டு மணிக்கு தான் வருவான். ஏன்? அந்த இரவு சாப்பாட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்தால் உங்களுக்கு என்ன ஆகாமல் போய்விடுமா? எவ்வளவு பெரிய நாகரிக அக்கிரம செயல், இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல்களை நாம் செய்து காட்டுகிறோம். ஆனால் பிள்ளைகள் வழி தவறி போய்விட்டால், என் பிள்ளை அப்படி போயிட்டானே, என் பிள்ளை இப்படி போயிட்டானே அப்படின்ட்டு கை சேதப்படக்கூடிய சூழலில் நாம் உட்கார்ந்து தலையை அடித்துக் கொண்டு அழுகிறோமே, என்ன இருக்கிறது யோசித்து பாருங்கள். எத்தனை இளைஞர்கள் சிறு வயசிலேயே தன்னுடைய வாலிபத்துடைய அந்த வீரியத்தை இழந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள் தெரியுமா? என்ன செய்கிறார்கள் என்று எந்த தாய்மார்களும் கேட்பதில்லை. தந்தையும் கேட்க, தந்தை வெளிநாட்டில் இருக்கிறார், அவர் பாட்டுக்கு இருப்பார், புள்ள இருக்கிறார். பத்தாவது படிச்சுட்டா பைக் வாங்கி கொடுக்கணும், அட்டம் பிடிக்கிறான் ஜருத்து பைக் வாங்கி கொடுக்கணும். பைக்குன்னா சும்மா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, மூணு லட்சம் ரூபாய்க்கு பைக்கை இறக்கு. என்னத்தை வித்தாவது என்னத்தை அடமானம் வச்சாவது பைக்கு. அவன் சும்மாவா போறான்? பள்ளிவாசலுக்குள் நடக்க முடியும், பள்ளிவாசல் தெருவுக்குள்ள நடக்க முடியல, அந்த ஸ்பீடு. இந்த இந்த ரோட்ல ஒரு ஸ்பீடு. எத்தனை பெண்கள் வருகிறார்கள், எத்தனை சிறு பிள்ளைகள் மதரசாவுடைய பிள்ளைகள் போகிறார்கள், எந்த சிந்தனையும் கிடையாது. பைக்கில் கிடைத்தா நம்ம ஜெட்டு விமானத்துல போற மாதிரி. யோசிக்க வேண்டும் இஸ்லாமியர்களே. பழக்க வழக்க தக்குவா என்பதை நாம் தான் பிள்ளைகளுக்கு ஊட்டி கொடுக்க வேண்டும். அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் நாம் இருக்க வேண்டும். நாம் இல்லையே, அப்புறம் என்ன அந்த பிள்ளைகளுக்கு தக்குவா வரப்போகிறது? மூணு வயசில் பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு வந்து மோதினாருக்கு பக்கத்தில் நிற்ப நிற்க வைப்பதற்கு பேரு தக்குவா இல்ல. பத்து வயசுல கூட்டிட்டு வாங்க, அதுக்கு பெயர் தக்குவா. பதினஞ்சு வயசுல கூட்டிட்டு வாங்க, என் பிள்ளை பன்னெண்டு மணிக்கு படுத்து படிக்கிறான், சுபு தொழுகைக்கு வர முடியல என்று சொல்லக்கூடியது தக்குவா அல்ல.
என்ன பெரிய படிப்பு, என்ன உலகத்தில் என்னத்தை சாதிக்கிறான்? சுபுகு தொழுகாமல் உன் பிள்ளை தூங்குனா படிச்சு என்னத்தை சாதித்து விட போகிறான்? சுபுகு தொழுகை இல்லவா அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. அதை நாம் செய்வதற்கு இன்னைக்கு வந்து சிந்தனை இல்லை. என் பிள்ளை சுபு தொழுகாம தூங்குறான், என் பிள்ளை படிக்கிறான், நைட்டு ஒரு மணி வரை படிக்கிறான், படிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த பள்ளிக்கு ஸ்கூலுடைய அந்த எக்ஸாம் டைம்ல படிச்சு என்ன பிரயோஜனம்? மற்ற நாள்ல அவுத்து விட்டுறோம், மற்ற நாள்ல அவுத்து விட்டுறது, எப்படியோ போடா அப்படின்னு சொல்லிட்டு விளையாடு விளையாடு, வெயிலும் பாக்குறது இல்ல, மழையும் பாக்குறது இல்ல, என்னன்னு பாக்குறது. சாப்பிட வீட்டுக்கு வர்றானா, சாப்பிட்டானா ஓடுன்னு வெளியே விரட்டி விட்டுறது. நல்லா விளையாட சொல்லிவிட்டு எக்ஸாம் டைம்ல உட்காந்து படி படிங்கய்யா, அவங்க மண்டை எப்படி ஏறும்? நீங்க எந்த இடத்துல படிக்க வச்சாலும் அவன் இருநூறு தாண்டதே கிடையாது. அல்லாஹ் அக்பர். பேசிக்கொண்டே போனால் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, தக்வா என்பது சிறு வயசிலிருந்து நாம் உண்டாக்கி கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆயுதமே தக்வா தான். அந்த தக்வாவை நாம் சரியான முறையிலே ஊட்டி கொடுத்து அந்த பிள்ளைகளை சரியான முறையில் வளர்த்தெடுப்போம். அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய பிள்ளைகளை இறையச்சமுடைய குழந்தைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.